இன்றைய வசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, வேதமும் திட்டமும் தெளிவுமாக தேவனுடைய பிள்ளைகளின் நன்மைக்காகவே சகல காரியங்களும் நேரிடுகிறது என்று சொல்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு அவருடைய சத்தத்தை கேட்டு வாழ்கின்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் புயல் வீசும் போதும் கொந்தளிப்பு வரும்பொழுதும் அவற்றின் மத்தியிலும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கலங்காமல் கர்த்தரை பற்றி கொண்டு வாழ்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நிச்சயமாய் கர்த்தர் வைத்திருக்கிற நன்மையை அவர்கள் கண்டு கொள்வார்கள். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாடு முற்பிதாவாகிய யாக்கோபு அநேக காரியங்களுக்காக சஞ்சலப்பட்டு கலங்கினார். அவர் சொல்கிறார், என் ஆயுசு நாட்கள் கொஞ்சமும் சஞ்சலமுமாய் இருக்கிறது, அவைகள் பரதேசிகளாய் சஞ்சரித்த என் பிதாக்களுடைய ஆயுசு நாட்களுக்கு வந்து எட்டவில்லை என்று பார்வோனுடனே சொன்னதை குறித்து ஆதியாகமம் 47:9 விட வாசிக்கிறோம் அந்த வசனத்திலே. பிரியமானவர்களே, ஆபிரகாமின் ஆயுசு நாட்கள் 175, ஈசாக்கு ஆயுசு நாட்கள் 180. ஆனால் யாக்கோபு 147 வயதிலே தன் ஓட்டத்தை முடித்துக் கொண்டார். பிரியமானவர்களே, காரணம் வீண் கவலை, துக்கங்கள், பயங்கள் அவருடைய உள்ளத்தை வாட்டின. கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மைக்காகவே செய்தார் என்ற விசுவாசம் இல்லாமல் அவருடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா சம்பவங்களும் அவருக்கு எதிராகவே நடப்பதாகவே நினைத்தார். பிரியமானவர்களே, ஆனால் கர்த்தரோ தற்செயலாகவோ ஏனோதானோ என்று செய்யாமல் ஒவ்வொரு சம்பவங்களையும் நித்திய நோக்கம், ஒவ்வொரு அவருடைய வாழ்க்கையின் சம்பவங்களில் எல்லாம் ஒவ்வொரு காரியத்தின் மேலும் ஒரு நித்திய நோக்கமாய் இருந்தது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஒரு நோக்கம் இருந்தது. அவர் யோசேப்பை தன்னுடைய தகப்பனுடைய கையிலிருந்து பிரித்து எகிப்துக்கு கொண்டு போனதற்கு முக்கியமான ஒரு காரணம், ஒரு நோக்கம் உண்டு. பிரியமானவர்களே, அந்த நோக்கம் வரப்போகிற கூடிய 7 வருட பஞ்சத்திலே யாக்கோபின் குடும்பத்தார் அழிந்து போகாதபடி அவர்களை பாதுகாப்பதுதான். அதற்காகவே தான் கர்த்தர் யோசேப்பை எகிப்தில் பிரதானமான ஒரு மந்திரியாக்க திட்டமிட்டார். பிரியமானவர்களே, அதற்காகத்தான் யோசேப்பை பல பாடுகளின் பாதையிலே புடமிட்டு பூரணப்படுத்தினார். கடைசி காலத்திலே தன் யாக்கோபு தேவன் நடத்தி வந்ததை புரிந்து கொண்டார். எந்த ஒரு குமாரனை இனி ஒருபோதும் நான் சந்திப்பதில்லை என்று நினைத்தாரோ யாக்கோபு, அந்த குமாரனை எகிப்தின் பெரிய அதிபதியாக கண்டு சந்தோஷப்பட்டார். பிரியமானவர்களே, யோசேப்பை சந்தித்தது மட்டுமல்ல, யாக்கோபு அவனுடைய 2 பிள்ளைகளையும் சந்தித்து ஆசீர்வதித்தார். எத்தனை ஒரு பாக்கியம் பிரியமானவர்களே! அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம் ஏற்பட்டது பிரியமானவர்களே. கர்த்தரில் அன்பு கூர்ந்த யாக்கோபுக்கு கர்த்தர் ஒரு தீமையும் செய்யவில்லை, எல்லாவற்றையும் நன்மைக்காகவே செய்தார் பிரியமானவர்களே. இன்றைக்கும் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் உங்களுக்கு விரோதமாக இருக்கலாம். கர்த்தர் என்னை கைவிட்டது போல இருக்கிறது, கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டாரோ, எங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்டதான ஒரு நெருக்கம் இருக்கிறதே, எப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதே, ஐயோ இந்த பாதைகள் என்ன காரியமாக இப்படி எங்களுடைய வாழ்க்கையில நேரிட்டதோ தெரியவில்லையே, ஏன் இப்படி நடந்தது என்று சொல்லி கூட ஒருவேளை நீங்க நினைக்கலாம் பிரியமானவர்களே. நீங்க என்ன எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார் பிரியமானவர்களே. எல்லாவற்றையும் நன்மைக்காய் ஏதுவாகவே செய்வார். ஒருவேளை இந்த நெருக்கத்தின் பாதைகளிலே, கஷ்டத்தின் பாதைகளிலே நீங்கள் கடந்து செல்லும் பொழுது ஏன் என்று சொல்லி நீங்கள் கேள்வி கேட்கலாம். இந்த யாக்கோபு அப்படியாக என் பிள்ளையை நான் சந்திப்பேனா, நான் பார்ப்பேனா என்று சொல்லி நினைத்தார். ஆனால் எகிப்திலே ஒரு பெரிய அதிபதியாக அவர் கண்டு சந்தோஷப்பட்டார் அல்லவா பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட ஒரு யோசேப்பு ஒரு அதிபதியாக ஒரு உயர்வான ஒரு ஸ்தானத்தை இருப்பதை தன் தகப்பன் யாக்கோபு கண்டு எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார். ஆனால் அத்தனை நெருக்கத்திற்கு மத்தியிலும் கூட அவர் அவ்வளோ ஒரு உயர்வை, மகன் உயர்ந்திருப்பதை, கர்த்தர் மகனை உயர்த்திருப்பதை யாக்கோபு கண்டார் அல்லவா. அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை சில நெருக்கங்கள் இருக்கலாம், கண்ணீர்களின் பாதைகள் இருக்கலாம். ஆனா கவலைப்படாதீங்க. இந்த பாதைகளுக்கு பிற்பாடு கர்த்தர் யோசேப்பை எப்படி உயர்த்தினாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு மேன்மை உங்களுக்கு காத்திருக்கிறது பிரியமானவர்களே. நிச்சயமாக கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் கர்த்தரை உறுதியாக நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களை கைவிடவே மாட்டார் பிரியமானவர்களே. ஏசாயா 49:15 கூட, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்கின்றார் அல்லவா? அப்படியே உங்களையும் கர்த்தர் மறப்பதே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.